பசுமை எகர்லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பள்ளிப்பட்டு கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது மண் பார்த்திங்கன்னா வண்டல் கலந்த கருமண் நிலம் நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஓட வழியாக தான் போகணும் இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ புடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்